Hi friends, welcome to Sweet Home. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான சுவையான மீன் குழம்பு எப்படி செய்யலாங்கிறத பார்க்க போகிறோம். எங்கள் வீட்டில் இன்றைக்கி கிடச்சது தோவை மீன். இது வந்து ரொம்ப பொடுசாக ரொம்பவே சுவையாக இருக்கும் குழம்பு வச்சு சாப்பிட்டா. வாங்க இந்த மீனை வச்சு சூப்பரான சுவையான மீன் குழம்பு எப்படி செய்யலாங்கிறத காட்டுறேன். ஃபஸ்ட்டு நம்ம புளி ஊற வச்சிடலாம். நான் கொஞ்சமாக வெள்ளை புளியும் கருப்பு புளியும் கலந்து ஒரு சின்ன எலுமிச்சை பழ அளவு சைஸ்க்கு நான் வந்து ஒரு 15 நிமிஷத்துக்கு முன்னாடி ஊற வச்சுக்கிறேன். இப்போ இது நல்லா ஊறின பிறகு நல்லா கை வச்சு புளி கரைசல் நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு 2-3 தடவை நல்லா புளி கரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இதில் தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக மிளகாய்த்தூள், குழம்பு மிளகாய்த்தூள் இதில் வந்து ஒரு 2லேருந்து 2.5 ஸ்பூன் நான் சேர்த்துருக்கேன். எங்கள் தூள் வந்து ஓரளவு மீடியம் காரமாக தான் இருக்கும். நீங்கள் யூஸ் பண்ணுற தூள் எந்த அளவு காரமாக இருக்குங்கிறத பார்த்துட்டு 2லேருந்து 3 ஸ்பூன் வரைக்கும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த உப்பு, மிளகாய் தூள், புளிக்கரைசல் எல்லாம் ஒன்றோட ஒன்று நல்லா சேர்ந்து வர மாதிரி கட்டிகள் இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கலாம். கரைச்சி வச்சுட்டு இப்போ இந்த சைடு ஒரு அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் விட்டு, எண்ணெய் காஞ்சதும் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் சேர்த்து வெந்தயம் நல்லா வெடித்து வந்த பிறகு நம்ம சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகா, தக்காளிலாம் கட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ இதில் சின்ன வெங்காயம், கருவேப்பிலை ரெண்டுத்தையும் சேர்த்துக்கலாம். வெந்தயம் நல்லா வெடித்து வந்த பிறகு தான் சேர்க்கணும். அப்போ தான் குழம்பு நல்லா வாசமாக டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் வெங்காயம், சின்ன வெங்காயம், கருவேப்பிலை ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு நல்லா இதை வதக்கி விட்டுக்கலாம். நான் ஒரு 10லேருந்து 12 சின்ன வெங்காயம் 1 2ஆக கட் பண்ணி எடுத்திருக்கேன். நீங்களும் அதை மாதிரி எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம் தான் மீன் குழம்புக்கு நல்லாயிருக்கும். பல்லாரி வெங்காயம் அந்த அளவு டேஸ்ட் நல்லா இருக்காது. மேக்ஸிமம் சின்ன வெங்காயமே பயன்படுத்துங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ இது வெங்காயம் ஓரளவு வதங்கி வந்த பிறகு நம்ம எடுத்து வச்சுருக்கிற தக்காளி, பச்சை மிளகாய் ரெண்டுத்தையும் சேர்த்துக்கலாம். தக்காளி ரொம்ப சேர்க்கணுங்கிற அவசியம் இல்லை, நம்ம புளி நிறையா தான் சேர்க்குறோம். அதனால் தக்காளி ஒரு மீடியம் சைஸ் தக்காளி ஒரு தக்காளி சேர்த்தா போதும். 2 பச்சை மிளகா இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். இதெல்லாம் நல்லா வதங்கி வந்த பிறகு நம்ம கரைச்சி வச்சுருக்கிற குழம்பு, புளி, உப்பு, மிளகாய் தூள் எல்லாம் போட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த கரைசலை வந்து இதில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு இது நல்லா கொதி வந்து நல்லா அந்த மிளகாய் தூளோட பச்சை வாசனைலாம் போய் ரெடி ஆகணும். இந்த சைடு தோவை மீன் நல்லா க்ளீன் பண்ணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
இப்போ இது நல்லா ஒரு 2-3 நிமிஷம் நல்லா கொதித்து இந்த மிளகாய் தூளோட பச்சை வாசனைலாம் போய், புளி மிளகாய் தூளோட பச்சை வாசனைலாம் போய் நல்லா குழம்பு நல்லா கமகமன்னு வாசனையாக வரும். இப்போ அந்த ஸ்டேஜில் நம்ம வந்து உப்பு உரப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு நம்ம வந்து மீனை போட்டுற வேண்டியதுதான். இது வந்து ரெடி ஆக கொதித்து ரெடி ஆகிறதுக்கு ஒரு 5 மினிட்ஸ் ஆகும். ஒரு 5 மினிட்ஸ் நல்லா கொதிச்சிச்சுன்னா வந்து அந்த ஒரு பச்சை வாசனையெல்லாம் போய் சூப்பராக ரெடி ஆகிடும். இப்போ நம்ம மீன் சேர்த்துடலாம். க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற மீன். இந்த மாதிரி பொடி மீன்லாம் சேர்த்து நம்ம குழம்பு வைக்கும் போது குழம்பு ரொம்பவே ருசியாக இருக்கும், நம்ம பெரிய மீன்லாம் சேர்க்குறத விட. இப்போ இந்த மீனெல்லாம் சேர்த்துட்டு ஒரு கலக்கு கலந்து விட்டுட்டு நம்ம வந்து இது ஒரு 2 நிமிஷம் கொதிச்சாலே போதும். மீன் சீக்கிரமாகவே வெந்துடும், ரொம்ப கொதிக்கணுங்கிற அவசியம் இல்லை. மீன் போட்ட பிறகு ரொம்ப கிண்டி விடக்கூடாது, மீன் உடஞ்சிரும். இது பொடி மீனுங்கிறதுனால உடையாமல் இருக்குது. நார்மலாக நீங்கள் மீன் போட்டாலே ரொம்ப கிண்டி விடக்கூடாது. ஒரு 2 மினிட்ஸ் நல்லா கொதித்த பிறகு நல்லா கமகமன்னு சூப்பராக வாசனையாக மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், பார்க்கவே ரொம்ப கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது. இது வந்து சூடான சாதத்தில் போட்டு சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுங்கிறத என் கூட கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்கள் போடுற ஒவ்வொரு கமெண்ட்ஸும் லைக்ஸும் எனக்கு ரொம்பவே முக்கியம். அதுதான் நான் இன்னும் அதிகமாக வீடியோஸ்லாம் க்ரியேட் பண்ணி போடுறதுக்கு எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோ லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.